அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நியூ promo உண்மை எல்லாமே தெரிய வருது. முரளிகிருஷ்ணாவை ரவுடிங்க காட்டி கொடுத்துட்றாங்க. உடனே வந்து அஞ்சலி இருந்துட்டு யாரை பற்றிடா என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என் புருஷன் ஒன்றும் அப்படிப்பட்டவர் இல்லைன்றாங்க. இங்கே பாருங்க, உங்கள் புருஷனை நீங்கள் ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க சொல்லி தான் நான் இந்த விஷயமே பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலிமா அவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. இல்லை இவர் தான் வந்து இது மாதிரிலாம் கூப்பிட்டாங்க, எப்படி இங்கே வா நீ இந்த நகையை எடுத்துகிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நான் ஆமான்றாங்க. அப்புறமா இவனை முட்டிக்கு முட்டிக்கு எல்லாம் இது பண்ணால் தெரிஞ்சிடும்ன்றாங்க. சார் நீங்கள் எத்தனை முறை கேட்டாலையும் இவர் தான் சார் எல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணாவை சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அக்கா நீ இந்த ஆளை ரொம்ப நம்புறியோன்னு எனக்கு தோணுதுன்றாங்க. டேய் என்னடா ராகவ் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அவங்களால சொல்கிறத வச்சு பார்த்தா இவங்க தான் இந்த வேலையை பண்ணியிருப்பாங்களோன்ட்டு எனக்கு சந்தேகமாகவே இருந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு இங்கே பாரு ராகவ் அப்படியெல்லாம் பேசாத சரியா, கண்டிப்பாக என்னுடைய புருஷன் அப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்க மாட்டார், சும்மா ஆளாளுக்கு வந்து அவர் தான் தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது மாதிரி அனாவசியமாக அவரை பற்றி பேசிட்டு இருந்தீங்க, எனக்கு கெட்ட கோவம் வருதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ இன்னும் எந்த அளவுக்கு தான் வந்து இந்த மனுஷனை நம்புவேன்னு தெரியலக்கா, முட்டாள் மாதிரி உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கக்கா அப்படின்றாங்க. ஆனால் நீ அவன் சொல்கிற எல்லா விஷயத்தையுமே நம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.